Hi friends, welcome to Vel Talks. ஒருத்தர் அவருடைய மகள் ஹாலிடேஸ் எல்லாத்தையும் சொந்தக்காரங்க வீட்டிலேயே செலவிடட்டும் அப்படின்னு அனுப்பிச்சு வச்சிருந்தாரு. அவளும் அவங்க ரிலேட்டிவ்ஸ் வீட்டிலலாம் இருந்துட்டு திரும்ப வந்தா. வந்தவகிட்ட அவங்க அப்பா கேட்டாரு, எப்படிமா போச்சு உன் ஹாலிடேஸ் எல்லாம் அப்படின்ட்டு. அவ சொன்னா, சூப்பராக போச்சு டாடி, எல்லாரும் என்கிட்ட பாசமாக இருந்தாங்க, நல்லாவே பிஹேவ் பண்ணாங்க, ஒருத்தர் தவிர. யாருமா அது அப்படின்னு கேட்கும்போது, நான்சி ஆண்டி ரொம்ப மோசமானவங்கன்னு நினைக்கிறேன், அவங்க இருக்கிற பக்கமே தலை வச்சு கூட படுக்கக்கூடாது, அவங்க கிட்ட டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்றதே நல்லதுதான் அப்படின்னு நான் முடிவுல இருக்கேன் அப்படின்னு சொன்னான். எதனாலமா இந்த முடிவு அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் டேடி, நான் அவங்க வீட்டுக்கு போனேன் இல்லையா, எல்லாரும் என்னை welcome பண்ணாங்க, ரிலேட்டிவ்ஸ்ல வா வா அப்படின்னு வந்து சொன்னாங்க. நானும் அவங்களெல்லாம் பார்த்து விஷ் பண்ணேன், வணக்கம் சொன்னேன். அவங்களும் எனக்கு திரும்ப எனக்கு வணக்கம் சொன்னாங்க. நான் நான்சி ஆண்டியை பார்த்து கூட வணக்கம் சொன்னேன். ஆனால் அவங்க எந்த ரியாக்ஷனும் கொடுக்கல. ஒரு வாட்டி அவங்களுடைய வாட்ச் கூட காணாம போச்சு, நான் கஷ்டப்பட்டு தேடி கண்டுபிடிச்சி கொடுத்தேன். ஒரு thanks கூட சொல்லல டேடி. இத்தனை நாள் அந்த வீட்டில் இருந்தேனே, எல்லாரும் என்கிட்ட வந்து பேசியிருக்காங்க, நானும் அவங்க கிட்ட பேசியிருக்கேன், இவங்க ஒரு வார்த்தை கூட என்கிட்ட இது வரைக்கும் பேசினது கிடையாது அப்படின்னு சொன்னான். உடனே அவங்க அப்பா கேட்டாரு, சரி நீ ஃபர்ஸ்ட் டைம் அவங்கள பார்த்தல்ல, அவங்கள பார்த்து நீ விஷ் பண்ணும்போது அவங்களுடைய ரியாக்ஷன் என்னவா இருந்துச்சு, எதனா ஞாபகப்படுத்தி சொல்ல முடியுமான்னு கேட்டார். அப்போ இவ சொன்னா, ஆமா, ஃபர்ஸ்ட் டைம் அவங்கள பார்த்த உடனே நான் வந்து வணக்கம் அப்படின்னு வந்து க்ரீட் பண்ணேன். அப்போ அவங்க காதுல கூட வாங்கிக்காத மாதிரி போயிட்டாங்க அப்படின்னு சொன்னான். ஆமா ஆமா, அப்போ அவங்க இருக்கிற பக்கம் கூட தலை வச்சு படுக்கக்கூடாது, அவங்க மோசமான ஒரு ஆன்டி தான், அவங்க கிட்ட டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்றதே நல்லதுதான் அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சிட்டு இருந்தாரு. உடனே என்ன அப்பா இந்த மாதிரி சிரிக்கிறாரு அப்படின்னு பார்க்கும்போது அவர் சிரிப்பை நிறுத்திட்டு அவர் சொன்னார் அவங்க பொண்ணுகிட்ட, இப்படி தானே உன் மூளை உங்ககிட்ட சொல்லி வச்சிருக்கு அப்படின்னாங்க. புரியல டேடி அப்படின்னா, காதும் கேட்காத வாயும் பேச முடியாத நான்சி ஆண்டியால எப்படிமா பேச முடியும், நீ சொன்னது எப்படி அவங்க காதுல விழுந்திருக்கும் அப்படின்னாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒருத்தரை பார்த்த உடனே சில விஷயங்கள் மட்டுமே வச்சு அவங்க இப்படிதான் அப்படின்னு ஒரு முடிவுக்கே வந்துடுவோம். நம்ம மூளையை விட நம்ம நம்பக்கூடிய வகையில பொய் சொல்றது வேற எதுவுமே கிடையாது. கொஞ்சம் எவிடன்ஸ் கிடைச்சாலும் போதும், இல்லை எவிடன்ஸே இல்லைன்னா கூட சரி, அவங்க இப்படிதான் அப்படிதான் சொல்லி நம்ம நம்மளே நம்ப வச்சிரும், அவ்வளோ கதையை கட்டி விட்டுரும். அதனாலே நம்ம ஒரு முயற்சி கூட எடுக்க மாட்டோம். இவங்க இந்த மாதிரி பிஹேவ் பண்ணியிருக்காங்களே, என்னவோ ஒரு இந்த மாதிரி ரியாக்ட் பண்ணியிருக்காங்களே, என்னவா இருக்கும் அப்படின்னு நம்ம போய் அதை கிளியர் பண்ணிக்க கூட விருப்பப்பட மாட்டோம். இந்த மூளை குருடானதுக்கு அப்புறம் கண் இருந்து கூட ஒரு யூஸும் கிடையாது. அதனால மூளை சொல்றது எல்லாத்தையும் அடுத்தவங்க பத்தி சொல்றது ஸ்பெஷலி கேட்டுக்காதீங்க. அப்பப்போ என்ன நடக்குதோ அதை தான் வந்து சரி பண்ணிக்கோங்க. மற்றவங்களை பத்தி மூளை உங்ககிட்ட சில விஷயங்கள் பொய் சொல்லிட்டே இருக்குன்னா அதெல்லாம் நம்பிடாதீங்க. அவங்களுடைய சூழ்நிலை வேறவா இருக்கும், என்னவா வேணாலும் இருக்கட்டும். மூளையை வந்து நீங்க கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா நிறைய பேரை சம்பாதிக்க ஆரம்பிச்சிருவீங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சதுன்னா இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் அந்த ஸ்டோரியை ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் நான் நரேட் பண்ண போகிறது நைன் குயின்ஸ் அப்படின்ற படத்தோட கதை தான். அந்த ஸ்டோரி நரேஷனில் சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.